Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், இன்னும் ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்திலே கொண்டு வந்து உங்களுக்காய் ஜெபிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமா இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பேச போகிறார். இன்றைக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தியானிக்க போகிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாதே.
கர்த்தருடைய ஊழியக்காரர்களை குறித்து எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை இந்த பரிசுத்த பவுல் எழுதி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு சபைக்கு போகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு மேய்ப்பனை வைத்திருக்கிறார். இந்த சபை நடத்துகிற ஊழியம் என்பது மிகவும் கடுமையான ஊழியம். அதை எத்தனை பாடுகள் மத்தியிலே இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அன்றைக்கு இருந்த ஊழியக்காரர்கள் செய்து முடித்தார்கள் என்பது ஊழியம் செய்கிற ஒவ்வொரு தேவதாசர்களுக்கும் தெரியும். நீங்கள் நிச்சயமா இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒரு சபைக்கு போய் கொண்டிருக்கிறவர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவ பிள்ளைகளே, உங்களை நடத்துகிறவர்கள், உங்களை நடத்துகிற அந்த மேய்ப்பர்கள் யார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் ஆத்துமாவுக்கு அவர்கள் உத்தரவாதிகளாய் இருக்கிறார்கள். நீங்கள் போகிற அந்த ஊழியத்துக்கு, அந்த சபையுடைய மேய்ப்பனுடைய வார்த்தைக்கு நீங்கள் எப்படி இருக்கணுமா? கீழ்ப்படிந்து அடங்கி இருக்க வேண்டும். அந்த மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு அந்த ஆடுகள் செவி கொடுக்க வேண்டும். அந்த மேய்ப்பனுடைய வார்த்தைக்கு அந்த ஆடுகள் கீழ்ப்படிய வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. உங்கள் மேய்ப்பனுக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களோ இல்லையோ, கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நீங்கள் நிச்சயமாய் கீழ்ப்படிந்து ஆக வேண்டும். உங்கள் சபையுடைய மேய்ப்பர் அவர் எப்படி இருந்தாலும் அவருக்குரிய நியாய தீர்ப்பு தேவனிடத்திலிருந்து வரும். நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆனால் உங்கள் சபைக்கு வருகிற மேய்ப்பனை கர்த்தர் எதற்கு வைத்திருக்கிறார்னா, உங்கள் ஆத்துமாவுக்கு அவர் உத்தரவாதியா வைத்திருக்கிறார். அந்த ஊழியத்தை செய்கிற அந்த ஊழியக்காரர்கள் உங்கள் நிமித்தமாய் ஒரு நாளும் விசனப்பட்டு வேதனைப்பட்டு மனம் உடைந்து அந்த ஊழியத்தை செய்யாதபடி அவர்கள் சந்தோஷமாய் இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அவங்க அப்படி சந்தோஷமா செய்தாதான் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும், அது உங்களுக்கு பிரியமாயிருக்கும். இந்த வார்த்தை ஆண்டவர் உங்க கூட பேசிட்டு இருக்கிறார்.
எந்த சூழ்நிலையும் ஊழியக்காரை குறித்து முறுமுறுக்கிறதோ குறை சொல்லுகிறதோ தயவு செய்து சொல்லாதீங்க. அதை ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. ஆம் பிரியமானவர்களே, உங்களை நடத்துவதற்கு ஒரு மேய்ப்பனை கொடுத்தா அந்த மேய்ப்பன் உங்களுக்காக இரவும் பகலும் கண் விழித்து கதறி திறப்பன் என்று ஜெபிக்கிறது நிமித்தமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டா ஒவ்வொரு சபை மேய்ப்பனுக்கும் அந்த பாரம் இருக்கும். என் மந்தை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என் விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆகையினால எந்த சூழ்நிலையும் உங்கள் சபையுடைய மேய்ப்பரை நீங்கள் வருத்தப்படுத்தாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. அவங்க மனம் கோணுகிற வார்த்தைகளை பேசாதீங்க. அவங்க சொல்ற ஆலோசனை ஏத்துங்க. அவங்க கடிந்து கொண்டால் அது என்னுடைய ஆத்துமாவுக்கு பிரயோஜனம் என்று சொல்லி அதை நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. அவர்களுக்கு உரிமை உண்டு உங்களை கடினமாய் பேசுவதற்கும், உங்களுக்கு புத்தி சொல்வதற்கும், உங்களை அரவணைப்பதற்கும், தேற்றுவதற்கும், நீங்கள் உடைந்து போகும்போது உங்களை ஆறுதல் படுத்துவதற்கும் அந்த மேய்ப்பர்களுக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகையினால பிரியமானவர்களே, இந்த ஆறுதல் சத்தத்தை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த மேய்ப்பனை சந்தோஷத்தோடு இந்த ஊழியத்தை செய்ய நீங்க தோள் கொடுத்து நில்லுங்கள். மோசேவுக்கு தோள் கொடுத்த ஆரோனையும் ஊரியும் போல தோள் கொடுத்து நில்லுங்கள். பவுலோடு சேர்ந்து ஊழியம் செய்த ஆக்கிலாள் பிரிஸ்கில்லாவை போல தோள் கொடுத்து நில்லுங்கள். அவர்கள் சந்தோஷமா இந்த ஊழியத்தை செய்யும்போது உங்க குடும்பம் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் நிரம்பி வழியும். நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்க பாஸ்டர் சந்தோஷமா வச்சு பாருங்க. உங்க பாஸ்டரோட இருதயம் சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வதிச்சா நீங்கள் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதற்கு வேதம் சாட்சியா இருக்குது. ஆவியானவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த வார்த்தையை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, சபையில ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த மேய்ப்பனை கனம் பண்ணும்படி, வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும்படி, சந்தோஷத்தோடு ஊழியம் செய்ய தங்களை அர்ப்பணிக்கும்படி ஜெபிக்கிறேன். செய்தீர் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.